உங்கள் அருகில் இருக்கும் பொழுது எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். உங்கள் கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசக்கூட கூச்சப்படுவார்கள். அடிக்கடி வெட்கம் கூட வரும். இதுவே முதல் அறிகுறி என்று நினைக்கிறேன். வெளியில் நண்பர்களுடன் செல்ல வேண்டும் என்றாலும் கூட அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு உங்களிடம் நேரம் செலவிட விரும்புவார்கள். மற்றவர்களை விட உங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதிலிருந்து கூட தெரிந்து கொள்ளலாம். அவள் குடும்பத்திற்கு உங்களை அறிமுகம் செய்து வைப்பாள். இது பொதுவாக எல்லோரும் செய்வதுதான். குடும்பத்தினர் எல்லோருக்கும் உங்களை பிடித்து போனால் அதைவிட அவர்களுக்கு பெரிய சந்தோஷம் இருக்காது. நீங்கள் கவனிக்கவில்லை என்றாலும் உங்களை வைத்த கண் வாங்காமல் கவனித்து கொண்டு இருப்பார்கள். நீங்கள் எவ்வளவு கோவப்பட்டாலும் பொறுமையாகவும் அன்பாகவும் பேசுவார்கள். உங்களை பற்றி தவறாக பேசினால் அது நண்பராக இருந்தாலும் அவர்களை உறவை இழக்க அஞ்ச மாட்டார்கள். நீங்கள் செய்த சிறு விஷயத்தை கூட ஞாபகம் வைத்திருப்பார்கள். நீங்கள் அடிக்கும் மொக்கை நகைச்சுவைகளுக்கு கூட ரசித்து சிரிப்பார்கள். சமைக்க தெரியாவிட்டாலும் உங்களுக்காக கற்றுக்கொண்டு செய்வார்கள். உங்களிடம் வரும் அந்த குறுஞ்செய்திகள் பார்த்ததும் உடனே அவர்களிடம் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஏற்படும். உங்களிடம் பேசுவதற்கு தூக்கத்தை கூட மறந்து விடுவார்கள்.